Praise the Lord. உங்கள் ஜெனிஃபர் கீதா வட சென்னையிலிருந்து. சென்னை முழுக்க ஒரே தண்ணி, எங்க பார்த்தாலும் வெள்ளம் சூழ்ந்த நிலைமை. இயேசு கிறிஸ்துவும் இப்படி ஒரு வெள்ளத்தை குறித்து பேசியிருக்கிறாருங்க. ஆமாங்க, அதாவது அவருடைய வார்த்தையின்படி கேட்டு அந்த வார்த்தையின்படியே நடக்கிறவங்க கண்மலையின் மேல அஸ்திவாரம் போட்டு அதன் மேல வீடு கட்டினவங்களுக்கு சமானம்னு சொல்றாரு. பெருமழை வந்து வெள்ளம் சூழ்ந்தாலும் அந்த வீட்டுக்கு ஒரு தீமையும் வராதுங்க. ஆனா இயேசு கிறிஸ்துவின் வார்த்தையை கேட்டுட்டு அதன்படி வாழாதவங்க மணல் மேல அஸ்திவாரம் போட்டு வீடு கட்டினவங்களுக்கு சமானம். அந்த வீட்டு மேல பெருமழை பொழிந்து வெள்ளம் வரும்போது அந்த வீடு முற்றிலும் அழிக்கப்படும். வார்த்தையின்படி வாழ்ந்தாதான் எவ்வளவு பாதுகாப்பு இல்ல. யாக்கோபு ஒன்னாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு, திருவசனத்தை கேட்கிறவர்களாய் மாத்திரமல்ல அதன்படி செய்கிறவர்களாயும் இருங்கள். ஆமாங்க, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வார்த்தையின்படி நீங்க வாழும்போது ஒருவேளை இந்த மழையை குறித்து நீங்க பயத்தோட இருக்கீங்களா? தேவனாகிய இயேசு கிறிஸ்து இந்த மழைக்கு மாத்திரல வேறு எந்த ஆபத்து வந்தாலும் உங்களை அணுகாமல் காத்துக் கொள்வார். என்னங்க, அவர் வார்த்தையின்படி வாழ முடிவெடுத்துட்டீங்களா? God bless you all.